ஆண்டவரும் அன்பு இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்து வரவேற்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மாதத்தின் கடைசி நாட்களிலே இருக்கிறோம், கடைசி ஞாயிற்றுக்கிழமையில் இருக்கிறோம். ஹல்லேலூயா. தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்துகிறது மிகுந்த ஆச்சரியமும் அதிசயமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. நினைச்சு பாருங்க, நம்மளாம் அவருடைய சமூகத்தில் நிக்கிறதே பெரிய ஸ்லாக்கியம் தான் இல்லையா? அவருடைய சமூகத்தில் நம்ம நிக்கிறது பெரிய ஸ்லாக்கியம். ஹல்லேலூயா. எத்தனையோ பேர்த்துக்கு இந்த ஜீவன் கிடைக்காம என்ன பண்ணிட்டாங்க, இறந்திருக்கிறாங்க. ஆனால் தேவன் நம்மை ஜீவனோடு கூட வைத்திருக்கிறார். அது பெரிய பாக்கியம். ஹல்லேலூயா. அதோடு கூட நம்மளுக்கு என்ன பண்ணிருக்கார், நல்ல சுகத்தையும் கொடுத்து, ஆரோக்கியத்தையும் கொடுத்து, சமாதானத்தை கொடுத்து நம்மை நிலைக்க வைத்திருக்கிற தேவாதி தேவனை ஸ்தோத்தரித்து இந்த நாட்களிலே தேவன் நம்மளோடு கூட பேச இருக்கிற வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 2 கொரிந்தியருக்கு எழுதிய நிருபம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். ஹல்லேலூயா. அப்படி என்றால் நம்முடைய நடக்கைகள் எப்படியாக இருக்க வேண்டுமாம்? தரிசித்து நடக்கிறவர்களாக அல்ல, விசுவாசித்து நடக்கிறவர்களாக நம்முடைய நடக்கைகள் இருக்க வேண்டும். நம்முடைய நடக்கைகளில் விசுவாசம் காணப்பட்டால், நம்முடைய நடக்கைகளிலே நம்முடைய வாழ்க்கையிலே விசுவாசம் காணப்பட்டால் நாம் எப்பொழுதும் சோர்ந்து போகவே மாட்டோம். ஹல்லேலூயா. எது இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம என்ன பண்ண மாட்டோம், சோர்ந்து போகவே மாட்டோம். ஏனென்றால் நமக்கு கொடுத்திருக்கிறதோ விசுவாசம் என்னும் நம்பிக்கையை நாம் கை கொண்டவர்களாக நாம் இருக்கும் பொழுது நாம் என்ன பண்ண மாட்டோம், சோர்ந்து போகவே மாட்டோம். ஹல்லேலூயா. நாம் அநேக நேரங்களில் சோர்ந்து போய் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்றவர்களிடத்தில் இருக்கிறது நம்மளிடத்தில் இல்லாத பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், சோர்ந்து போவோம். மற்றவர்களிடத்தில் இருக்கிறது ஆனால் நம்மிடத்தில் இல்லை. நம்மிடத்தில் இல்லாதது மற்றவர்களிடத்தில் இருக்கும் பொழுது நாம் அதிகமாக சோர்வடைகிறோம். இதைதான் இது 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 ஒரு யுக்தியாக நமக்கு சாத்தானானவன் நம்ம இடரும்படியாக வைத்திருக்கிறான். சில நேரங்களில் நம்மளோடு கூட இருக்கிறவர்களிடத்தில் அதிகமாக ஆசீர்வாதங்களும் அதிகமான பணித்தளங்களிலே உயர்வுகளையும் கொடுக்கலாம். அந்த பணியிலே உயர்வுகளை கொடுக்கும் பொழுது நாம் நினைப்போம், நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது அவங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எதிராக சூழ்ச்சிகளை தீண்டுவதற்கும் அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சிகளை செய்வதற்கும் மற்றவங்களோடு கூட நம்ம கம்பேர் பண்ணுவோமோ, மற்றவங்களோடு கூட நம்மை ஒப்பிட்டு பார்க்கிறோமோ, அப்பொழுது நம்மிடத்தில் விசுவாசம் என்பது குறைவுபடுகிறது. இந்த விசுவாசம் என்பது குறைவுபடுகிறது. அந்த விசுவாசத்தை நாம் எப்படி வர்த்திக்க பண்ண முடியும் என்ற காரியத்தை நாம் பார்க்க பண்ண போகிறோம். ஹல்லேலூயா. எப்படி எல்லாம் விசுவாசத்தை நம்ம நடக்கணும், எப்படி எல்லாம் நம்ம என்ன பண்ணணும், விசுவாசத்தை நடக்க போறோம், என்னென்ன காரியத்தை நம்ம இடறுகிறோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் நம்ம பார்த்துட்டு நம்ம அடுத்தடுத்த காரியங்களுக்குள்ள போகலாம். ஹல்லேலூயா. 2 கொரிந்தியர் 4:18 காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள். காணப்படுகிறவைகள் என்னவா? அனித்தியமானவைகள். காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். நம்மிடத்தில் சமாதானம் என்பது காணப்படாத ஒன்று. நம்மிடத்தில் சமாதானம் என்பது காணப்படாதது ஒன்று.
காணப்படாத ஒன்று.
ஆனால் நம்மிடத்தில் இருக்கிற பணம் என்பது காணப்படுகிறது. சில பேருக்கு பணம் கையில் இருந்தால் என்ன வரும் உங்கள்ட்ட?
சந்தோஷம் இருக்கும். பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்துல எப்படி இருக்கும்? ஒரு விரக்தி. மற்றவங்களை பார்த்து அவங்கள்ட்ட இருக்கு, நம்மள்ட்ட இல்ல, நம்மள்ட்ட அது செய்ய முடியல, இது பண்ண முடியல, பிள்ளைங்களுக்கு அது வாங்கி கொடுக்க முடியல, இது வாங்கி கொடுக்க முடியலன்னு சொல்லி என்ன பண்ணுவோம்? நம்ம ரொம்ப கோபம் வரும். அதோடு கூட விரக்தியும் நம்மளோடு கூட வரும். இந்த விரக்தி சூழலை நம்ம என்ன பண்ண ஆரம்பிப்போம்? அப்பதான் சர்க்கம்ஸ்டான்ஸ் வரும். என்னது? நம்ம வேலை செய்யற இடங்கள்ல லஞ்சம் வாங்குறதுக்கு இல்லையா? நம்ம வேலை செய்யற இடத்துல என்ன வாங்குறதுக்கு வரும்? லஞ்சம் வாங்குறதுக்கு, இல்ல வேலை செய்யற இடத்துல பணத்தை ஏமாத்தி நம்ம எடுக்கிறதுக்கு, அப்பேற்பட்ட சூழல்களை கிரியேட் பண்ணுவதற்காக கொண்டு வருகிற இந்த சூழ்ச்சிகள் தான் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பணமின்மை என்ற சூழலை கொண்டு வந்து போடுகிறான். நீங்க அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்? இயேசுக்குள் நான் விசுவாசமாய் நம்ம என்ன பண்ணணும்? பாருங்களா, 2 கொரிந்தியர் 4:18 காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள். என்னென்ன காணப்படுகிறது? வீடு காணப்படுகிறது, தங்கம் காணப்படுகிறது, ஆபரணங்கள் காணப்படுகிறது, மற்ற பொருட்கள், மற்ற எல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம்ல, என்னது எல்லாமே காணப்படுகிறது. இவைகள் எல்லாம் அனித்தியமானவைகள். இவைகள் உங்கள் விசுவாசத்துக்கு தடையாய் இருக்கக்கூடாது. அல்லேலூயா. காரணம் என்னவென்றால், காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எவைகளை பார்க்கிறீர்களோ அவைகள் உங்களிடத்தில் இல்லை என்று நீங்கள் ஒருபோதும் கவலைப்படவே கூடாது. காரணம் என்னவென்றால் அவையெல்லாம் அனித்தியமானவைகள். தேவன் உங்களை அழைத்து ஒரு பெரிதான திட்டத்தை உங்கள் இருதயத்தில் வைத்திருக்கிறார். உங்கள் இருதயத்தில் வைத்திருக்கிறார். என்னவென்றால், நீ காணப்படாத பரலோகத்தை நோக்கி நீ ஓடும்படியாக, நீ காணப்படாத பரலோகத்தை நோக்கி உன்னுடைய பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கும்படியாக, உன்னுடைய நடக்கைகளை நற்குணங்களையும் உன்னுடைய நடக்கைகளை கிறிஸ்துவை போல வாழ்கிற வாழ்க்கையையும் நீ நடக்கும்படியாக தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். ஆகவேதான் இதை கெடுக்கும்படியாக, இந்த விசுவாசத்தை குறைக்கும்படியாக இந்த உலகத்தில் உள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த காணப்படுகிற அனித்தியமானவைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சிருக்கிறவங்க தான் ஸ்டேட்டஸ் அதிகம், அதை வச்சிருக்கிறவங்க தான் எனக்கு ஈடாக பேச முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கிரைட்டீரியா வச்சுக்கிறாங்க, ஒரு தகுதியை வச்சுக்கிறாங்க. அந்த தகுதி உள்ளவங்களோடு கூட தான் நம்ம உறவுகளும் வச்சுக்குவாங்க. நம்ம சொந்த பந்தங்களும் அப்படித்தானே இருப்பாங்க. சில நேரங்கள்ல பணம் இருந்தா என்ன பண்ணுவாங்க, அவங்களோடு கூட உறவு ஒட்டி உறவாடுவாங்க. பணம் இல்லாத ஏழைகள் என்ன பண்ண மாட்டாங்க, நம்ம கண்டுக்க விட மாட்டாங்க. ஒரு கல்யாண வீட்டுக்கு போறாங்க அப்படின்னா அதிகமான நகைகள் போட்டிருக்கவங்க நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம என்ன பண்ணுவாங்க, கூப்பிட்டு வச்சு நல்லா welcome பண்ணி அவங்கள்ட்ட அதிகம் நேரம் செலவிடுவாங்க பேசுவதற்கு. ஒரு சாதாரண ஒரு செயின் போட்டு ஒரு சாதாரண உடைகள் அணிந்து வந்தால் நம்ம என்ன பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு அதிகமான முக்கியத்துவங்கள் கொடுக்க மாட்டாங்க. அப்ப அவருடைய இருதயம் என்னவாக மாறும்? அப்ப பணம் இருக்கிறவங்களுக்கு தான் முக்கியத்துவம். அப்ப அவங்களுடைய விசுவாசம் என்பது இழந்து போய் அப்ப பணம் சம்பாதிக்கிறதுல ஓட ஆரம்பிப்பார்கள். ஆனால் அப்படியல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது சரியாக 2 கொரிந்தியர் 4:18 காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள்.
இந்த உலகத்தில் காணப்படுகிற பேர், புகழ், மற்றவர்களிடத்தில் வருகிற வாங்கி மற்றவர்கள் நம்மளுக்கு சூட்டுகிற நல்ல பெயர்கள், நல்ல நல் மதிப்பு, நல்ல பெயர்கள், இதெல்லாம் என்னதான் அநித்தியமானவைகள். எவைதான் நித்தியமானவை பாருங்க, காணப்படாதவைகளே நித்தியமானவைகள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காணப்படாதவைகள் எவைகள் என்றால், என் வாழ்க்கையில் பணம் இல்லை, ஆனால் என் இருதயத்தில் சமாதானமானது, ஐஸ்வர்யமானது நிறைந்திருக்கிறது. ஹல்லேலூயா. அது எப்படி என்றால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனுடைய நம்பிக்கையை உடைச்சிட்டா அவன்கிட்ட எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் அவன் என்ன பண்ண முடியாது, திருப்தியா வாழ முடியாது.
வாழ முடியாது.
காரணம் என்ன? அவன் நம்பிக்கை உடைந்து விட்டது. ஆகவேதான் பணக்காரர்கள் சூசைட் பண்ணுகிறத நம்ம பார்க்கிறோம். பணக்காரர்கள் ஒரு பிசினஸ்ல உடைஞ்சிட்டாங்கன்னா சூசைட் பண்ணிக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் நம்மிடத்தில் எதுவும் இல்லை என்றாலும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற சமாதானத்தில் நம் குடும்பத்தோடு கூட பிள்ளைகளோடு கூட சமாதானம் சந்தோஷம் நிறைந்து சந்தோஷத்தோடு கூட வாழ்கிறதற்கு தேவன் கொடுத்திருக்கிற ஐஸ்வர்யம் என்னவென்றால், அல்லேலூயா, உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் காணப்படாதவைகள் மேல் இருக்கும்படியாக தேவன் உன்னை விரும்புகிறார். அல்லேலூயா. நம்முடைய சிந்தனைகளை சற்று நேரம் திருப்புவோம். ஒருவேளை நாமும் உலகத்தார் போல காணப்படுகிற அனித்தியமான காரியங்களுக்கு நாம் விரும்பினோமானால், நாமும் அப்படியாக நாம் மரியாதை செலுத்தினோமானால், நாம் இப்பொழுதே நாம் மனம் திரும்புகிறவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அனித்தியமான காரியங்களை அணிந்திருக்கிறவர்களுக்கு நாம் மரியாதையும் அவர்களுக்கு முக்கியத்துவத்தையும் கொடுக்கும் பொழுது அந்த நல்மதிப்பு எல்லாமே அழிஞ்சுதான் போகும். காணப்படாதவைகளுக்கு மேல நம்பிக்கை வைத்து, பரலோக ராஜ்யத்தின் மேல் நம்பிக்கை வைத்து அதற்காக ஓடுகிறவர்களை நாம் நேசித்து, அவர்களையும் சக மனிதர்களாக நேசித்து பழகி அவங்களோடு கூட நாம் நம்ம ஐக்கியங்கள் வைத்திருக்கும் பொழுது நம்மளுக்குள்ள இருக்கிற விசுவாசமானது அது அதிகமாக பெருகும். அல்லேலூயா. அப்படியாக அதற்கு அடுத்த ஒரு வசனத்தை எடுத்து வாசிப்போம். எபிரேயர் 11:1-27 வரைக்கும். அதுல ஒரு மூணு நாலு வசனங்களை மட்டும் நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். முழுவதும் இந்த அதிகாரம் 11ஆம் அதிகாரத்துல நீங்க 1-27 வரைக்கும் படிச்சு பாத்தீங்கன்னா முழுவதும் விசுவாச வாழ்க்கை ஆபேல் முதற்கொண்டு, யார் முதற்கொண்டு? ஆபேல் முதற்கொண்டு மோசே வரையிலும் பார்க்க முடியலாம். விசுவாச வாழ்க்கையில அவங்க என்ன பண்ணாங்க? என்கிட்ட இருக்கிற பெஸ்ட்டை நான் கொடுப்பேன், கடவுள் என்ன பண்ணுவாரு, ஆசீர்வதிப்பாரு. அனித்தியமானவைகளை எனக்கு பொருட்டா நான் எண்ணவே மாட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் சொல்ல புரியுதுங்களா? யோபுவும் அப்படித்தானே. அவன் வாழ்க்கையில உள்ள எல்லா ஆஸ்திகளும் எல்லா ஜந்துக்களும் அழிந்த பொழுதும் அவனுக்குள்ள இருக்க விசுவாசம் மட்டும் குறையவே இல்லை. அல்லேலூயா. இதெல்லாம் எனக்கு என் தேவன், நான் விசுவாசிக்கிற தேவன் ரெட்டிப்பாக கொடுக்க வல்லவராக இருக்கிறார் என்பதை அவன் விசுவாசித்தபடியினால் அனித்தியமானவைகள் மேல் அவன் நம்பிக்கை வைக்காமல் நித்தியமான பரலோகத்தின் மேல் நம்பிக்கை வைத்ததனால் தான் அவன் என்ன பண்றான்? அவன் என்ன பண்றான் அப்படின்னா அவன் வாழ்க்கையில பெரிய காரியங்களை பார்க்க முடியும். ரெட்டிப்பான நன்மைகளை அவன் பெற்றுக் கொள்கிறான். ஹல்லேலூயா. மோசே வரையிலும் அவன் தன்னுடைய பலத்தினாலும் புஜத்தினாலும் அவன் பெரிய காரியங்களை செஞ்சலாம்னு சொல்லி முற்படும் பொழுது அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம போகுது. ஆனா அவன் எப்பொழுதும் விசுவாசித்து கர்த்தருடைய வார்த்தைகள் நம்பிக்கையாய் வரும் பொழுது அந்த ராஜ்யமே அவனுக்கு எதிராய் திரும்பினாலும் தேவன் அதிலிருந்து புறப்பட்டு வர தேவன் கிருபை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆறாவது வசனத்தை ஒரு விஷயம் படிப்போம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால், படிங்க எபிரேயர் 11:6, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். அல்லேலூயா. இன்னொன்னு பார்த்துக்கங்க, சில பேர் நான் ஆண்டவரை நேசிக்கிறேன், நான் இயேசுவை நேசிக்கிறேன், நான் கிறிஸ்தவனா இருக்கிறேன், நான் பயபக்தியா இருக்கேன், வருஷத்துக்கு ஒருக்கா நான் போய் என்னுடைய காரியங்கள்லாம் செஞ்சுட்டு வரேன், வாரம் தவறாமல் கோயிலுக்கு போறேன், ஆனால் நான் விசுவாசமா இருக்கிறேன் அப்படி என்று சொல்லி அவர்களை அவர்கள் திருப்திப்படுத்துகிற காரியங்களை செய்கிறார்களே தவிர அவர்களை படைத்த தேவனை திருப்திப்படுத்துகிற காரியங்கள் இங்கு செய்யவில்லை. எப்படி சொல்லுகிறேன் என்றால் பாருங்க வசனம், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஆனால் இங்க மனிதர்கள் என்ன பண்றாங்க? அனித்தியமான காரியங்கள் மேல ஓடும்போது அங்க விசுவாசம் என்பது குறைவுபடும். சொல்ல புரியுதுங்களா? அல்லேலூயா. அனித்தியமான அப்படின்னா அழிந்து போற பொருட்கள் மேல நம்பிக்கையை வச்சு ஓடிட்டு இருக்கும் போது அவங்கள்ட்ட என்ன காணப்படாது? விசுவாசம் காணப்படாது. அழிந்து போற ஆஸ்தியை கொண்டும் அழிந்து போகின்ற பணத்தையும் முன்னோக்கி வைத்து நம்ம ஓடிக்கொண்டிருக்கிற ஜனங்கள் மத்தியில அவங்கள்ட்ட என்ன காணப்படாது? விசுவாசம் என்பது காணப்படாது. ஏனென்றால் அவர்கள் பணத்தையும் பொருளையும் அந்த ஆஸ்திகளையும் வைத்து ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது அவர்களிடத்தில் என்ன என்பது விசுவாசம் என்பது காணப்படாது. விசுவாசம் காணப்படாத சமயத்தில் அவர்களிடத்தில் என்னவோ இருக்காது? விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பதும் கூடாத காரியம். அப்ப விசுவாசமே இல்லைன்னா தேவனிடத்தில் என்ன பண்ண முடியாது? பிரியமா. ஆனா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தன் தாய் தகப்பன்மார் விசுவாசத்தோடு கூட தரிசித்து நடந்திருப்பார், தரிசிக்காமல் விசுவாசத்தில் நடந்திருப்பாங்க. அப்படி நடந்து கொண்டு இருக்கிறவர்களை பார்த்து வளர்ந்த பிள்ளைகளுக்கு சரியாமல் என்ன பண்ணுவாங்க, சரி எங்க அம்மா அப்பா மாதிரி நானும் இப்படி சர்ச்சுக்கு போனா, இப்படி கோயிலுக்கு போனா நான் இப்படிதான் உட்காரணும், இப்படிதான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி பிராக்டிக்கலா அவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. பிராக்டிக்கலா எங்க அம்மா அப்பா எங்க தாத்தா பாட்டியெல்லாம் இப்படிதான் செஞ்சாங்க, நாங்களும் இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிராக்டிக்கலா ஒரு மிஷின் லைஃப்பை வாழ ஆரம்பிப்பாங்க. அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது தேவனுக்கு பிரியமா இருக்க கூடாத காரியம். ஏனென்றால் நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய செய்கையில், நம்முடைய வாழ்க்கையில், நாம் செய்து கொண்டிருக்கிற தொழிலில் தேவன் எனக்கு இந்த நாள்ல கஸ்டமரை கொண்டு வந்து கொடுப்பாரு, தேவன் எனக்கு இன்றைய நாட்கள்ல வேண்டிய பிசினஸ் எனக்கு கொடுப்பாரு, தேவன் இந்த நாள்ல எனக்கு தேவையான பொருளாதாரத்தை சந்திப்பாரு அப்படிங்கிற கடவுள் மேல நாம் நம்பிக்கை வைத்து நம்ம என்ன பண்ணோம்? நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை என்னவா மாறுகிறது? ஆசீர்வாதமாக மாறுகிறது. அது மாத்திரமல்ல, தேவனுக்கு பிரியமாய் நடக்கிறவர்களாக நாம் மாறுகிறோம். அதற்கு மாறாக என்னிடத்தில் பணம் இருக்கு, என்னாலதான் சபையே வளருது, என்னாலதான் கோயிலே வளருது, ஏன்னா நான் மாச சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், மாசமானா நான் இவ்வளவு கோயிலுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி அனித்தியமானவைகளை வைத்து நாம் தேவனை பிரியப்படுத்தலாம் என்று நினைத்தால் அது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனுக்கு தெளிவாக வசனம் சொல்லுகிறது பாருங்க, எபிரேயர் 11:6 விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். அப்ப விசுவாசத்தை பிராக்டிஸே பண்ணலன்னா, விசுவாசமே என் இருதயத்தில் இல்லை என்றால் அப்புறம் எங்க நான் தேவனுக்கு பிரியமாய் நடக்க போகிறேன்? என் வாழ்க்கையில் நான் வாழ்வதே தேவனுடைய மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தினால்தான் நான் வாழ்கிறேன் என்பதான ஒரு அடிப்படை நம்பிக்கையே இல்லை என்றால் எப்படி தேவனுக்கு பிரியமாய் இருக்க முடியும்? அடுத்ததாக தரிசித்து நடப்பது என்பது என்ன என்பதை சற்று உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 1 யோவான் 2:16-17. மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும். புரியுதுங்களா? 1 யோவான்ல 2ஆம் அதிகாரம் 16-17 அந்த வசனங்கள் இருக்கிறது. மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் ஆகிய இப்பேற்பட்ட காரியங்கள் நம் இருதயத்தில் இருக்கும் பொழுது நம்முடைய நடக்கைகள் விசுவாசம் உள்ளதாக இருக்காது, மாறாக தரிசித்து நடக்கிறவர்களாக நாம் இருப்போம். ஒரு விஷயமாக நாம் எக்ஸாமின் பண்ணி பார்ப்போம், நம்மள நாமே நாம் சோதித்து பார்ப்போம். ஒருவேளை என் இருதயத்தில் மாம்சத்தின் இச்சை இருக்குதா? என் இருதயத்திலும் இந்த கண்களின் இச்சை இருக்குதா? ஒருவேளை என்னிடத்துல ஜீவனத்தின் பெருமை இருக்கா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்ப்போம். இந்த காரியங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா தெளிவா நான் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே உங்களுக்கே நீங்க சர்டிபிகேட் பண்ணிக்கலாம், உங்களிடத்தில் விசுவாசம் என்பது இல்லை என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 16-17 சொல்லுகிறது இப்படியாக, ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினிடத்தில் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். ஹல்லேலூயா. என்னன்னா, ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் ஆகிய உலகத்தில் உள்ளவைகளை எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். அல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கை எதை நோக்கி ஓடுகிறது? நீங்கள் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற வாழ்க்கையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க எதுக்காக முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டீங்க. இந்த அநித்தியமானவைகளுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டீங்க. ஏன்னா இது வசனம் இப்படி சொல்லுகிறது, ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல. உலகத்தில் இருக்க எல்லாமே யார் படைச்சது?
ஆண்டவர் தான், கடவுள் தான் படைச்சாரு நம்ம நம்புறோம். ஆனா அந்த உலகத்தில் உள்ளவைகளை பிதா படைக்கலன்னு சொல்றாரே. அப்படி என்றால் உன்னுடைய இருதயத்தில் எழும்புகிற சிந்தனைகளும் ஆலோசனைகளும் என்னது? இந்த உலகத்துக்குரியது. பிதாவினால் படைக்கப்பட்டவைகள் அவருடைய சித்தத்தை செய்வார்கள். பிதாவினால் படைக்கப்பட்டவர்கள் யாருடைய சித்தத்தை செய்வாங்க? அதான் அடுத்த வசனம் சொல்லுது பாருங்களேன்.
பிதாவின் சித்தத்தை செய்வார்.
பிதாவுடைய சித்த, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ செய்கிறவனே என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான்.
நினைத்து
அப்ப நீங்க தரிசித்து நடக்கிறீங்க. ஓகே, நான் என்னுடைய ஏஜ் இத்தனை வயசாகுது, நான் இத்தனை வயசுக்குள்ள இத்தனை லட்சம் ரூபாய், இத்தனை கோடி ரூபாய் நான் சேர்த்துட்டேன் அப்படின்னா என் வாழ்க்கை செட்டில் ஆயிரும் அப்படின்னு நினைச்சு நம்ம தரிசித்து நடக்கிறவர்களாக இருந்தோமானால் நம்முடைய வாழ்க்கை என்ன பண்ணுவோம்? நம்ம நிலைத்திருக்கிறவர்களாக இருக்க மாட்டோம். அதற்கு மாறாக தேவன் நான் கையிட்டு செய்கிற வேலைகளை தேவன் ஆசீர்வதிப்பார், தேவனிடத்தில் நான் விசுவாசித்து அவரிடத்தில் நான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வேன் என்று நான் அவரை முழுக்க முழுக்க நான் விசுவாசித்து அவர் சித்தத்தின் பிரகாரமாய் நான் நடக்கும் பொழுது என்னிடத்தில் ஆசீர்வாதங்களும் ஐஸ்வர்யமும் பெருகும். அல்லேலூயா. அது எப்பேற்பட்ட ஐஸ்வர்யமும் ஆசீர்வாதமா இருக்குமா? அதனோடு கூட வேதனையை கூட்ட மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் தரிசித்து நடந்து நாம் பெற்றுக்கொண்ட அநேக ஆஸ்திகளுக்கும் அந்தஸ்துகளுக்கும் பதவிகளுக்கும் பணங்களுக்கும் அதனோடு கூட என்ன இருக்கும்? வேதனைகள் இருக்கும். ஆனால் நான் விசுவாசித்து தேவனுடைய சித்தத்தின் பிரகாரமாய் நடந்து என்னிடத்தில் சேருகிற பணங்களும் ஆஸ்திகளும் சம்பத்துகளும் அது என்னவா இருக்கு எனக்கு? அதனோடு கூட வேதனைகள் கிடையாது. என்ன தெளிவா சொல்றேன், நான் புரிஞ்சுக்கங்க. சில பேரு பணத்தை சேர்க்கணுங்கிறதுக்காக, என் பிள்ளைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக லஞ்சம் நிறைய வாங்குவாங்க. பெரிய ஸ்கூல்ல படிக்க வைக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க? கை நீட்டி லஞ்சம் வாங்குவாங்க, பொய் கணக்கு எழுதி காசை எடுப்பாங்க. இப்படி எல்லாம் எதுக்காக செய்யறாங்க அப்படின்னா, என் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது, என் பிள்ளைகள் நான் கஷ்டப்பட்ட மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி தேவனுடைய சித்தத்தை விட்டு விலகி பணம் சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க. மற்றவர்களை ஏமாற்றி பொய் சொல்லி இப்படி சம்பாதிக்கிற பணம் எல்லாம் அதனோடு கூட என்னதான் சேரும்? வேதனைகள் சேரும். மாறாக இயேசு கிறிஸ்துவிடத்தில் நான் விசுவாசம் வைத்து கர்த்தர் கொடுக்கிற பணத்தில் நான் உண்மையாய் இருந்து அதன் மூலியமாக என்னுடைய ஐஸ்வர்யமும் சம்பத்தும் பெருகும் பொழுது அதனோடு கூட என்ன வராது?
வேதனை.
வேதனை வராது. வேதனைனா என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு கொஞ்சம் சொல்லி வச்சிடறேன். வேதனை அப்படின்னா பணம் எல்லாம் இருக்கும், ஆனா சாப்பிட முடியாது. காசு இருக்கும், சாப்பிட உணவுகள் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் என்ன பண்ண முடியாது?
சாப்பிட.
சாப்பிட முடியாது. வெறும் கஞ்சி கூழுமா, உப்பு இல்லாத சாப்பாடும் சர்க்கரை இல்லாத சாப்பாடுமா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. என்ன சேர்ந்துருச்சு இப்ப? வேதனை சேர்ந்துருச்சு.
சேர்ந்து.
அது என்ன வேதனை தானே? அது எல்லாம் இருந்தும் நாவுக்கு ருசியா சாப்பிட முடியல. வேதனை தானே அது, வேதனை தானே. யோசிச்சு பார்க்கணும் நம்ம. ஒருவேளை நம்ம அநியாயமா செஞ்சிருக்கிறோம், அநியாயமா பணம் சேர்த்திருக்கிறோம். பாருங்களேன், இங்க ஒரு நல்ல ஒரு உதாரணத்தை பார்க்கணும்னா சகேயுடைய வாழ்க்கையில பார்க்கலாம். இயேசு எப்படிப்பட்டவரோ என்று காட்டத்தி மரத்துல ஏறி பார்க்க போன அவனுக்கு இயேசு வந்து நின்று யாரோ என்று பார்க்க போன அவ்வளோ எக்ஸைட்மெண்டா ஓடி மரத்து மேல நின்று ஒரு டாக்ஸ் கலெக்டர் ஏறி நின்று பார்க்கறான் அப்படின்னா அவன் மனநிலை எப்படி இருக்குன்னா விரக்தியில இருக்கான். எவ்வளவு பணம் இருந்தாலும் அவன் மனசுல என்ன இல்லை, சமாதானம் இல்லை, வேதனை அதிகமா நிறைஞ்சிருக்கு. உலகத்தார் பக்கத்து வீட்டுல இருந்து எதிர்த்த வீட்டுல இருந்து எல்லாரும் அவனை வெறுக்கிறாங்க, விரோதிகள் அதிகமா இருக்கிறாங்க. அப்ப அவன் இதயத்துக்குள்ள என்ன இருக்கு? வெறுப்பு, வேதனைகள் என்பது அதிகமா இருக்கு. இதை இயேசுவை கேள்விப்பட்டு என்ன பண்றான்? காட்டத்தி மரத்துல ஏறி உட்கார்ந்து இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்கலாம் என்று மேலே உட்கார்ந்து வந்து இயேசு வந்து என்ன சொல்றாரு? வந்து நின்னு, சகேயுவே இறங்கி வா, நான் உன் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி கூட்டு போனாரா? கூட்டு போலையா? கூட்டு போன உடனே எது சொன்னாரா? இயேசு எது பேசினாரா? எதுவுமே பேச கிடையாது. ஆனா என்ன பண்ண, சகேயுவா சொல்றான், நான் யாரிடமாவது நாளத்தனையா என்னது யாரத்தை அநியாயமாய் நான் என்ன பண்ணது, நான் வரி வசூலிச்சிருந்தா அதை எத்தனை தனியா நான் திருப்பி கொடுக்க போறேன், நாளத்தனையா நான் திருப்பி கொடுத்துட்றேன். அப்படின்னா அவனுக்கு வேதனை கொடுக்கிற பணங்கள் எனக்கு வேண்டாம், வேதனைக்குரிய விஷயங்கள் எனக்கு வேண்டாம், எனக்கு வேதனை இல்லாத பணங்கள் எனக்கு வேணும், எனக்கு வேதனை கொடுக்காத ஐஸ்வர்யங்கள் எனக்கு வேணும், எனக்கு வேதனை வராத விசுவாசத்தின் மூலியமாக பெறுகிற சம்பத்துக்கள் எனக்கு வேணும். நான் அநியாயமாய் தேடி பிடித்து சம்பாதித்து அடுத்தவங்களுடைய குடியை கெடுத்து நான் சம்பாதிக்கிற பணம் அது எனக்கு வேதனையை கொண்டு வரும். அதற்கு மாறாக தேவனுடைய சித்தத்தின் பிரகாரமாய் செய்து அவருடைய ஆசீர்வாதத்திலிருந்து வருகிற பணம் எப்படி எனக்கு கொடுக்கும்? என் வாழ்க்கையில வேதனையே கொடுக்காது.
கொடுக்காது.
அல்லேலூயா. அப்படிதான் இந்த வசனமானது சொல்லுகிறது. அது சகேயுவோட வாழ்க்கையில் நல்ல ஒரு உதாரணமாக நாம் பார்க்க முடியும். அல்லேலூயா. இந்த விசுவாசத்தை படி நடக்கணும் அப்படின்னா நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எபிரேயர்ல பார்க்கலாம். நம்ம எபிரேயர்ல 11:24 பார்க்கலாம். விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்தான். அல்லேலூயா. நாம் விசுவாசித்து நடக்கும் பொழுது நான் இன்னாருடைய பிள்ளை, நான் இவங்களுடைய பிள்ளை, நான் இப்பேற்பட்ட பணக்காரனுடைய பையங்கிறது நம்ம என்ன பண்ணுவோம்? சொல்வதற்கு நம்ம வெறுத்துட்டு நான் இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளை, நான் அவருடைய மகன் என்பதை நாம் வைராக்கியமாக சொல்லும்படியாக நம்முடைய சிந்தனைகள் மாறும். அல்லேலூயா. ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் விசுவாசித்து நடக்கிறவருடைய வாழ்க்கையில ஆவிக்கேற்றபடிதான் நடக்கிறவர்களா இருப்போம். இல்ல, நான் ஆண்டவருக்கு இவ்வளவு பணம் கொடுக்குறேனே, இவ்வளவு தூரம் நான் செலவிடுறேனே, அவருடைய ஊழியங்களுக்காக நீங்க எவ்வளவுனா வாரி இழைக்கலாம், எவ்வளவுனா நீங்க கொடுக்கலாம். ஆனால் அந்த பணம் எப்படி வரும்? சம்பாதிக்கப்பட்டது.
உண்மையாக உங்களுடைய உடல் உழைப்பினால் சம்பாதிக்கப்பட்டதென்றால் அதனோடு கூட வேதனையானது உங்கள் வீட்டில் தங்காது. அதற்கு மாறாக நீங்கள் மற்றவர்களை ஏமாற்றி சேர்த்த பணம், அதனோடு கூட உங்களுக்கு வேதனையானது சேர்க்கப்படும். ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வாழ வேண்டிய வழி என்னவென்றால், நீங்கள் தரிசித்து நடக்கிறவர்களாக அல்ல, விசுவாசித்து நடக்கிறவர்களாக. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஆகவே விசுவாசம் என்பது உங்களுடைய மூச்சு காற்று போல இருக்க வேண்டும். விசுவாசம் என்பது உங்களுடைய மூச்சு காற்று போல இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வேதனை என்பது ஏடாகவே ஏடாகாது. அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில சமாதானம் என்பது ஆட்டோமேட்டிக்கா அது சூழ்ந்து கொள்ளுகிறதாக இருக்கணும். நம்ம ஒரு விஷயம் நம்ம சிந்தித்து பார்ப்போம். ஒருவேளை நான் பொருட்களை பார்த்து, பணங்களை பார்த்து நான் தரிசித்து நடக்கிறேன் என்றால், ஒரு விஷயம் நான் அந்த இடத்துல நம்ம முற்றுப்புள்ளி வைப்போம். ஆண்டவரே, என்னை ஒரு விசையாய் கூட மன்னிங்கப்பா. இந்த பணத்தினால தான் நான் வாழ்றேன் அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன்னா என்னை ஒரு விசையாய் கூட மன்னிங்க. உங்க சுத்த கிருபையினாலே நான் நிலைத்திருக்கிறேன். உங்க சுத்த கிருபையினாலே பிழைத்திருக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, நான் இனிமே நான் தரிசித்து நடக்கிறவனாய் இல்லாதபடி நான் விசுவாசித்து நடக்கிறவனாக என்னை தன்னைத்தான் தாழ்த்துகிறேன் ஆண்டவரே. ஒரு விசையாய் கூட நம் தலைகளை தாழ்த்தி, ஏசப்பா, நான் தாழ்த்துகிறேன் அப்பா. அப்பா, நான் என் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நான் தரிசித்து நடந்திருந்தேன்னா, நான் பார்த்து பார்த்து நான் விசுவாசித்தேன்னா என்ன ஒரு விசையாய் கூட மன்னிங்கப்பா. நாம் பார்க்காமல் ஆண்டவரே, நான் விசுவாசத்திலே, விசுவாச கண்களிலே, விசுவாசத்திலே வைத்து நான் ஓடுகிறவனாக, தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறவனாக என்னை உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். இதை என்னை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஆண்டவர் ஒன்று இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.